பூச்சி, சாப்பிட்டியாப்பா?
அண்ணா, அண்ணா.
என்ன தம்பி?
ஐயோ அண்ணா, பாவமாக இருக்குண்ணே உன்னை பார்த்தா.
ஏன்?
இல்லை, ஆனி மாதம் 30ஆம் தேதி முகூர்த்தம், லாஸ்ட் முகூர்த்தம்.
ஆ.
மறுநாள் ஆடி வருது. ஆடி வந்தால் கல்யாணம் பண்ண உடனே அண்ணி அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ.
இப்படி பூனை தான் நீங்கள் தடவிட்டு இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணீங்க? ரொம்ப பாவமாக இருக்கண்ணே உங்களை பார்த்தா.
அப்படியா?
ஆ.
தம்பி.
ஆ.
நாங்களாம் 2000 kids.
ஆ.
ஓகேவா?
ஆ.
6 மாதத்துக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிச்சு.
ஓ.
இப்போ உங்கள் அண்ணி நாலு.
ஆ. ஆ.
புரியுதா?
ஆ.
ஏன் யாரை பார்த்து வந்து இதெல்லாம் சொல்கிற நீங்கள்? பூச்சி, நம்ம யாருன்னு சொல்ல அவருக்கு சொல்கிறாங்க செல்லம்.
ஐயையோ, நான் தான் முட்டாளா இருந்துட்டுங்க.
ம்.